முருக பக்தர் ஜெயம் எஸ் கே கோபி அவர்களை நேர்ல சந்திச்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அதுக்கப்புறம் முருகன் பத்தின பிரத்யேக விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? முருகன் அழைக்கிற நிகழ்ச்சிக்கு நேரடியா கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கிறோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, அந்த அனுமதி இலவசம்.
உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்ப இருக்கிற நவீன காலகட்டத்துல இந்த பாவ புண்ணியங்களை நம்பலாமா? அதை பாதிக்க வாய்ப்பு உள்ளதா?
இதை விட நவீன காலங்கள் வந்தாலும் பாவ புண்ணியங்கள் வந்து இயற்கையோடு சார்ந்தது. அது ஒரு காலமும் அதை மறுக்க முடியாது. தமிழ் வழி கல்விகள்லேயே இயற்கையை வளர்க்கணும். தோட்டக்கலைன்னு ஒரு பாடமே உண்டு. அந்த காலத்தில் படித்தவன் என்ன வேலை செஞ்சினாலும் பொழைச்சிக்கிடுவான். இப்போ இவனை கொண்டு விட்டோம்னா இவன் என்ன வேலைக்கு படித்தானோ அதை தவிர
இப்போ வந்து தெரியாம நம்ம எறும்பு மிதிச்சிட்டா கூட அதுவுமே பாவ கணக்குல ஆட் ஆகுமா?
அறியாமல் மிதித்தால் பாவம்தான்.
ம்.
ஆனால் அதுக்கு உபகாரம் உண்டு. மிதிச்சுட்டு போகிறத பாரு ராஸ்கல், அவன் மிதிச்சுட்டு போகிறத பாருன்னு சொன்ன உடனே இவன் அக்கௌண்ட்டில் பாவ கணக்கு புண்ணியம் பூரா இறங்கிடும். செஞ்ச
அடுத்தது என் குழந்தைங்களுக்கும் நான் செய்யக்கூடிய பாவங்கள் புண்ணியங்கள் சேருமா?
குழந்தை நல்ல வழியில் பிறக்காது, ஆடாகாது.
ம்.
குழந்தைகள் நல்ல வழியில் பிறக்காது. எப்போவோ செய்த பாவம். இப்போ என் மனைவி
யார் செய்த பாவங்கள் யார் செய்த புண்ணியங்கள் அவருக்கு வந்து சேரும்?
முதல் பிறவியில் பாவம் செஞ்சிருந்தாங்க.
ம்.
அவருடைய வாரிசு புண்ணியத்தை செய்தார். அவங்களுடைய வாரிசாக பிறக்கதை அந்த முதல்ல தவறு பண்ணார்ல, அவர் வந்து தான் பிறப்பாங்க.
ம். இப்ப ஒருத்தவங்களை இறக்கும் நேரத்தை வச்சு அவங்களுக்கு வந்து மறுஜென்மம் இருக்குமா இல்ல இருக்காதா அப்படிங்கறது கணிக்க முடியுமா?
அந்த லக்னத்தின் பலனாக அவங்களுக்கு என்ன மாதம், என்ன வருஷம், என்ன தேதியில், இன்ன திதியில், இந்த நேரத்தில் இறந்துருக்காங்கிறத சொல்லிடலாம்.
ம். ம். அதே மாதிரி இப்ப இந்த ஏழு ஜென்மமும் வந்து நம்ம வந்து மனித பிறவியா தான் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
மனிதனாக பிறந்தாச்சுன்னா ஏழு பிறவி, மாட்டை வெட்டினவனுக்கு மாடாக ஏழு பிறவி பிறப்பான்.
ஏழு பிறவி மனிதர் தான். ஆஹ். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு தேவ பிரசன்ன முறையில் நமக்கான குலதெய்வத்தை துல்லியமாக கணிக்கக்கூடிய முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாவ புண்ணியம் அப்படிங்கிறது ஆஹ் ஜோதிட ரீதியாவே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுறது உண்டு. இதுல என்னன்னா இப்ப இருக்கிற நவீன காலகட்டத்துல இந்த பாவ புண்ணியங்களை நம்பலாமா? அதை நம்மள பாதிக்க பாதிக்க வாய்ப்பு உள்ளதா?
நவீன காலங்கள் எத்தனை நவீன, இதை விட நவீன காலங்கள் வந்தாலும் பாவ புண்ணியங்கள் வந்து இயற்கையோடு சார்ந்தது. அது ஒரு காலமும் அதை மறுக்க முடியாது.
ம்.
நம்மளுடைய முன்னோர்கள் செய்தது, நாம் வழி நடத்திய முறைகள். ரோட்டில் போய்கிட்டே இருப்பாங்க பையங்க, பிராய பையங்க. ஒரு நாய் ஏதாவது ஒரு சைடில் ஒரு இரை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இரையை தேடி போகும்போதோ அதை கல்லை கொண்டு அடித்தா அது பாவம்.
ம், ம்.
அந்த பாவங்கள் அவர்களுக்கு விவரம் தெரியும் வரை ஒன்றும் செய்யாது.
ம்.
அந்த பதினாறு பதினெட்டு வயதுக்கு மேலே அவங்கள துரத்தும். அது பால காண்டத்தில் அந்த பாவங்கள் ஒன்றும் செய்யாது. வாலிப காண்டத்தில் அவங்கள அந்த பாவம் துரத்தும்.
ம்.
அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பெற்றோர்கள் நல்வழிகளை கூறி ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், இந்த மாதிரி ஔவையினுடைய மொழிகள், திருக்குறள், இதுகளை சொல்லி வளர்த்தால், திருக்குறளில் கொல்லாமை, வள்ளலார் கதைகளில் கொல்லாமை இருக்குது, ஆத்திசூடியில் அறம் செய்ய விரும்புன்னு பல வகையிலையும் பல விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்ஹும். ம்.
இதெல்லாம் சொல்லி வளர்க்கும் போது அந்த புள்ள குழந்தைகள் பக்குவப்படும். சமுதாயத்தில் மக்களால் அதை மேன்மைப்படுத்தப்படுவார்கள், நல்ல முறையில் பேசும். இப்போ கௌரியை கிளறின்னு வாசிக்கி கான்வெண்ட்டில் படிச்சுட்டு போன விஷயத்தில் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
தமிழ் வந்து கான்வென்ட் பள்ளிக்கூடத்தில் தமிழே சுத்தமாக கிடையாது. நேற்று மாலையில் கூட ட்ரெயின் ஏறும்போது ஒரு பையன் தமிழை பற்றி பேசுகிறான். அவனுக்கு அந்த தமிழ் எழுத்துக்கள் வரமாட்டான். செங்கோட்டைன்னு எழுதிக்க, என்னடா எழுதியிருக்குன்னு அப்பா கேட்குறாரு. அவன் எதையோ ஒரு வார்த்தையை சொல்கிறான். தமிழ் தெரிய மாட்டாங்க. தமிழை சுத்தமாக அழிச்சிட்டான். அவனுடைய வளர்ச்சிக்காக மற்ற ஆள்கள்கிட்ட, தேசிய எதிராளிகள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நம்ம நாட்டு பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது என்னமோ அவங்க நல்லதுன்னு நினைக்காங்க, அவங்களுக்கும் சேர்ந்து தான். ஆனால் அவங்க வந்து இதில் அனுபவப்படப்படும். மேலை நாடுகளில் வங்கிகளில் பணத்தை போட்டு வச்சுருக்கான். எந்த ஒரு பணம் ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அவன் பாட்டு துண்டை கட்டிட்டு போயிடுவான். ஆனால் நம்ம மக்கள் தான் சங்கடப்படுவாங்க. தமிழ் இலகுவான மொழி, அதையும் சுத்தமாக அழித்து நம்ம கலாச்சாரத்தை அழித்து நம்ம இந்த தமிழ் வழி கல்விகள்லேயே இயற்கையை வளர்க்கணும்.
ம்.
தோட்டக்கலைன்னு ஒரு பாடமே உண்டு. அதுக்கு தோட்ட வாத்தியார்னு சொல்லி ஒரு ஆளை வச்சு அந்த தோட்டத்தில் க மரங்கள் நடுறது எப்படி, விவசாயம் பண்ணுறது எப்படின்னு பாடத்திட்டங்களில் ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சு.
ம்.
கைத்தொழிலுக்குன்னு ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சு. அந்த காலத்தில் படித்தவன் என்ன வேலை செஞ்சினாலும் பொழைச்சிக்கிடுவான். இப்போ இவனை கொண்டு விட்டோம்னா இவன் என்ன வேலைக்கு படித்தானோ அதை தவிர குதிரைக்கு இப்படி லாடம் கட்டின மாதிரி இப்படி தான் போவான்.
ம்.
ஒரு வேலை இல்லைன்னா ஒரு வேலையை செய்ய மாட்டான். கேட்டால் நான் டிவியில் வேலை தேடிக்கிட்டு இருக்கோமோ.
நாற்பது வயசு வரைக்கும் வேலை தேடிட்டு தான் இருப்பானே தவிர கடைசியாக எந்த வேலைக்கும் போக மாட்டான். அந்த காலத்தில் படித்தவங்க அப்புறம் ஒரு வேலை இல்லைன்னா ஒரு வேலை. எங்களுக்கெல்லாம் கை தறி போட தெரியும், பள்ளிக்கூடத்திலே சொல்லி கொடுத்தது.
ம்.
ஒரு காலை மிச்சிட்டு அந்த தறி நூல் இழுக்கிறது, ஊசி தைக்கிறது, தச்சு வேலை, மம்பட்டி வேலை, எல்லா வேலைகளும் பள்ளிக்கூடத்திலே சொல்லி கொடுத்துருவோம். இப்போ அதெல்லாம் இவங்க எடுத்துட்டாங்க. அதனால் பல பேர் ஆசிரியர்களே இன்றைக்கி நடுத்தரில் நிற்கிறாங்க. அந்த தொழில் அன்னைக்கு சொல்லிக் கொடுத்த பாடமுறைகள் படி படிச்சோன்னா இன்றைக்கி ஒவ்வொரு சங்கடமான சூழ்நிலையிலேருந்து மாணவர்கள் பெரியோர்களை மரியாதை கொடுத்து காப்பாற்றிக்கலாம். ஆனால் இனிமேல் அது நடக்காத கதை. நான் வரணும்னா பலபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த மாதிரி இந்த சண்டாளங்கிட்டேருந்து சுதந்திரத்தை நம்ம வாங்கணும். வாங்கினதுக்கப்புறம் தான் பழைய தொழிலை கொண்டு வர முடியும், பாடத்திட்டங்களை கொண்டு வர முடியும். அறம் செய்ய விரும்புங்கிறது சுத்தமாக கிடையாது.
ம்.
உதவி செய்ய விரும்புங்கிறதே இவங்களுக்கு ஆகாத ஒரு விஷயம். ஏன்னா அவங்க அதை செய்யலை இல்லை, அதனால் யாருக்கும் அறம் செய்ய விரும்பக்கூடாது அப்படின்னு அந்த ஆத்திசூடியை சுத்தமாக எடுத்துட்டான்.
ம்.
அப்புறம் எங்கே பாவம் சேராமல் இருக்கும்?
ம்.
அவங்க தான் அந்த நல்ல குணநலங்களை சொல்லிக் கொடுக்குற வழக்கமே கிடையாது. ஒரு மரம் வள, ஒருவருக்கு உணவு கொடு அப்படிங்கிற எந்த ஒரு விஷயங்களையும் சொல்லிக் கொடு. அதனால் அந்த பாவங்கள் அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும்.
சார், இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எதெல்லாம் பாவம், எதெல்லாம் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, தெரிஞ்சு பாவம் பண்றது உண்டு, தெரியாம பாவம் பண்றதும் உண்டு. இப்போ வந்து தெரியாம நம்ம எறும்பு மிதிச்சிட்டா கூட அதுவுமே பாவ கணக்குல ஆட் ஆகுமா?
ஆமாம், அறியாமல் மிதித்தால் பாவம்தான்.
ம்ஹ்ம்.
ஆனால் அதுக்கு உபகாரம் உண்டு.
இப்ப நம்ம அறியாம நெறைய விஷயங்கள் பண்ணுவோமே! எல்லாமே பாவ கணக்குல ஆட் ஆயினா நம்ம எப்படி அப்போ பாவங்கள் எல்லாமே போக்குறது?
அறியாமல் போகிறோங்கிறதுக்கு அறியாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஒழுக்க நெறிகளை இப்படித்தான் நடக்கணும்.
ம்.
அப்படி நடந்தால் பக்கத்தில் போகிறவங்கள இடிக்க மாட்டான். இவன் போகும்போது இங்கே ஒரு கையை வச்சுட்டு இங்கே ஒரு கையை வச்சுட்டு போனான்னா இவன் மேலே இடிச்சிருச்சுன்னா அது பாவ கணக்கில் சேரும்.
ம்ஹ்ம்.
நம்ம விதிமுறைகளை அப்படி சொல்லி கொடுக்கலையே.
ம்ஹ்ம்.
செருப்பை போட்டுட்டு போகிறான், போகிறவன் ஒழுங்காக நடக்கிறதுக்கும் ஒரு விதிமுறைகள் உண்டு, அளவுகோல் உண்டு.
ம்.
அந்த முறையாக நடந்தால் அது பாவக்கணக்கு கிடையாது. அந்த முறையில் நடந்து ஒருத்தன் மேலே பட்டால் ஐயா தெரியாமல் பட்டுச்சு அப்படின்னா அது பாவக்கணக்கில் கிடையாது. அவன் வந்து மனசு புண்பட மாட்டான்.
ம்.
மிதிச்சுட்டு போகிறத பாரு ராஸ்கல் அப்படிமா, அவன் மிதிச்சுட்டு போகிறத பாருன்னு சொன்ன உடனே இவன் அக்கௌண்ட்டில் பாவ கணக்கு புண்ணியம் பூரா இறங்கிடும்.
ம்ஹ்ம்.
அறியாமல் செய்து ஒரு ஆளை இடிச்சிட்டோம், நம்ம தெரியாமல் பட்டுச்சு ஐயா, தெரியாமல் பட்டுச்சு, கொஞ்சம் மன்னிப்பு கேட்க வேண்டாம் ஐயா, கொஞ்சம் வருந்துதான் தெரியாமல் பட்டுச்சு
ம்ஹ்ம்.
அப்படின்னு சொல்லிட்டு அது பாவ கணக்கு கிடையாது. ஏய் என்ன முறைக்க இடிச்சிட்டு என்ன முறைக்க, பைக்கில் போகும்போது செல்ஃபோன் பேசிட்டு போய் ஒரு சின்ன ஒரு இஞ்சி கல் மேலே ஏறிச்சுன்னா அந்த வண்டி ஷேக் ஆகிடும்.
ம்.
அடுத்தாலும் பக்கத்தில் போனோன்னு இடிச்சிருவான். இவனுக்கு வண்டி கண்ட்ரோல் கிடைக்காது. இங்கே பேசுறதையும் நிப்பாட்டக்கூடிய அளவுக்கு அவன் மூளை வேலை பண்ணாது. வண்டியை பிடிக்கிறதுக்கும் அவனை மூளை ஆர்டர் கொடுக்காது.
ம்.
ஆக இடித்தவனை இடித்து கீழே தள்ளி அவன் மேலே வண்டி ஏற்றி இவனும் கீழே வந்துடுவான். இது பாவச்செயல்.
ம். ஓகே. ம்.
அரசு சொல்லுது, வாகனங்களை செல்போன் பேசிக்கொண்டு செல்லாதீர்கள். அவங்க சொல்லியிருந்து இவன் கேட்கல இல்லை, அப்போ அவனை இடிச்சிருந்தான்ல, அது பாவம்.
ம். ம்.
அது இவனோட கணக்கில் ஏறிக்கிட்டே இருக்கும்.
சார், அதே மாதிரி முன் ஜென்மத்துல நம்ம செய்யக்கூடிய பாவங்களா இருக்கட்டும், புண்ணியங்களா இருக்கட்டும், அதெல்லாமே அடுத்த ஜென்மத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆட் ஆகிட்டே இருக்குமா?
ஆத்மாவுக்கு அழிவு இல்லை இல்லைம்மா, ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது.
ம், ம்.
முன் செய்த பாவங்கள் பின் வரும் ஜென்மத்தில் ஆடாகும். எப்படி?
மொத்தம் ஏழு ஜென்மம்னு சொல்றாங்களே, அது கண்டி அது உண்மையா? அப்போ அந்த ஏழு ஜென்மத்திலயுமே நமக்கான பாவங்கள் ஆட் ஆகி கடைசியில தான் முடியுமா?
ஆமாம்மா, இந்த ஏழு ஜென்மத்துக்குள்ளே திருந்தி அவன் இறைவன் பாதத்தை பார்க்கணும். அதுக்கு தான் அந்த ஏழு ஜென்மங்கள் இருக்கான்.
ம்.
இவங்க ஏழு ஜென்மத்துலேயும் மேலும் மேலும் பாவத்தை சேர்த்துக்கிட்டே இருந்தான்னா அப்புறம்தான் அவனுக்கு அந்த சாம்பலாக்கப்படுவது. அந்த எரிஞ்சு சாம்பலாக்குவாங்கல்ல, அது அந்த காலத்தில் தான் நடக்கும்.
ம். ம்ஹும். ஓகே.
ஒவ்வொரு பிறவிகளையும் நம்ம அந்த ஊழ்வினை பயன்களை அனுபவித்து
ம்.
சுத்தமாகணும்.
ம்.
இவங்களுக்கு அந்த வழக்கமே கிடையாது. ஒரு பாவத்தில் பணத்தை சேர்ப்பான், அடுத்த பாவத்தில் பெண்கள் வகையில் பாவம் செய்வான், அடுத்த பாவத்தில் லஞ்சமே பிரதானமாக வாங்கி ஒரு ஒரு அதிகாரி ரிட்டையர்ட் ஆகிட்டார், இன்னொரு அதிகாரி அதே தெருவில் அந்த இருக்கிறார்.
ம்.
அவர் வீடெல்லாம் கட்டி நல்லா உள்ள குடிபுகுந்த நேரத்தில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ இவர் சொல்றாரு, நாமெலாம் இந்த காலத்தில் வேலை ஆக்கல, எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்க,
ம்.
அதுவும் பாவம் தான். லஞ்சம் வாங்குதோம்னு நினச்சாலே பெரிய பாவம். லஞ்சம் வாங்குதவன் ஒவ்வொருத்தனும் கொடுக்குறவன் வயிறறிஞ்சு தான் கொடுப்பான்.
ம். ம்.
அவன் குழந்தைகள், அவனுடைய குடும்பங்கள்
ம். ஓகே.
ஏதாவது ஒரு வகையில் சீரழிவு என் கண்காங்கப்பட்டுட்டு இன்றைக்கி அந்த குடும்பமே நல்ல இல்லை,
ம்ஹும். ம்ஹும்.
பல வகையில் துன்பப்பட்டுக்கிட்டு அவருக்கும் உடல் பாதிப்பு, மனைவிக்கு உடல் பாதிப்பு, குழந்தைகள் நல்லா இல்லை, பாவங்களை அனுபவிச்சுட்டு. லஞ்சம்ங்கிறது பெரிய நோய்.
ம்.
சொல்லிடுவான், இன்னைக்கு நான் இவ்வளோ காசு கொடுத்து வேலைக்கு போனால் அதை கடனை ஈடு கட்டம்மா. உன்னை யார் அப்படி வேலைக்கு போச்சுன்னா? உன் இஷ்டத்துக்கு வேலைக்கு போகிற, லஞ்சம் வாங்கி எல்லாத்தையும் கழிச்சிடலாம்ங்கிறதான் போகிற. அதுக்காக நீ லஞ்சத்தை வாங்கி கடன் அழிச்சிருவ. ஆனால் உன் கர்ம கணக்கில் தர்மம் தர்மம் போய் கர்மம் ஆயிரும்ல,
ம்.
அது பெரிய சங்கடமாக வந்துடும்ல.
ஓகே.
ஒன்றும் செய்யாதவனே ஒரு அதிர்ச்சியை கேட்டு இன்னைக்கு நாலு அஞ்சு லட்ச ரூபா கடன்காரன் ஆகிட்டேன்.
ம்.
யாருக்கும் எந்த துன்பத்தையும் செய்யலை. யாரோ ஒருத்தன் ஒரு நண்பர் சொன்னான்னு ஒரு வார்த்தையால் பாதிக்கப்பட்டு அதனுடைய சொற்கதிர்களை வீச போய் நான் பாதிக்கப்பட்டுட்டேன்.
ம். ம்.
என் மனைவிக்கு உடல்நலக்குறை ஏற்படுது. எப்போவோ செய்த பாவம் இப்போ அனுபவிச்சு தாங்க நான் அவ்வளோ சொல்லுதேன் அப்படிங்கிறதுக்காக என்ன, அந்த கர்ம வினைகளின்படி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னு அந்த மருந்துகளை கொடுக்குறேன்.
ம். ம். ம்.
இதை சாப்பிட்டா அந்த பிரச்சனை களைஞ்சிருக்கும். கழிய விடாத அளவுக்கு அந்த கர்மங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இது பூர்வ ஜென்ம கர்மா, அதனுடைய பாதிப்பு.
ஓகே. ம்.
இதை உற்பத்தி செஞ்ச ஒரு புண்ணியமாக இருக்கிற அவனுக்கும் அவன் சேர்ந்த புண்ணியவானும் பின்னால் பாதிப்பு
ம்ஹ்ம். இப்ப நான் செய்யக்கூடிய பாவங்களா இருக்கட்டும், புண்ணியங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எனக்கு அடுத்த ஜென்மத்துல ஆட் ஆகுமா? இல்ல நான் செய்யக்கூடிய விஷயங்கள் என் குழந்தைகளுக்கும் அஃபெக்ட் ஆகுமா?
ஆகும். அதாம்மா நான் இப்போ
ஆட் ஆகும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
இப்போ எப்போவோ செஞ்ச
இப்ப அடுத்தது என் குழந்தைங்களுக்கும் நான் செய்யக்கூடிய பாவங்கள், புண்ணியங்கள் சேருமா?
குழந்தை நல்ல வழியில் பிறக்காது, ஆடாகாது.
ம், ம்.
குழந்தைகள் நல்ல வழியில் பிறக்காது.
ம்ஹ்ம்.
எப்போவோ செய்த பாவம் இப்போ என் மனைவி
ம். அப்போ கணவன் ஒரு ஒரு தவறு செஞ்சா மனைவிக்கும் அது பாதிக்கும்.
மனைவிக்கும் பாதிக்கும்.
ம்ஹ்ம்.
நான் எவ்வளவோ புண்ணிய காரியங்கள் செஞ்சுருக்கேன், யாருக்கும் தெரியாது.
ம்.
இருந்தாலும் அந்த புண்ணியங்கள் என்ன மற்றவனுக்கு பெரிய துரட்டியை போட்டு இழுத்து ஆளை காலி பண்ணக்கூடிய அளவுக்கு வரும்.
ம்.
நமக்கு லேசாக தொட்டுட்டு போச்சு.
ம், ம்.
அது எம்பெருமான் குற்றாலநாதரோட அருளால் லேசாக போயிடுச்சு. இல்லைன்னா என்னால தாங்க முடியாது.
ம், ம்.
அது இந்த தடவை செஞ்ச புண்ணியத்தினால கொஞ்சம் பாதுகாக்கப்படுது.
ம். சார், இப்போ இரண்டு தலைமுறைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பாவங்கள மட்டும் தான் சேர்த்திருக்கிறாரு. ஆனா அவருடைய அ மகனோ, இல்ல மகளோ வந்து பார்த்தீங்கன்னா, அ நிறைய தான தர்மம் எல்லாம் பண்றாங்க. நிறைய புண்ணியங்கள சேர்க்கிறாங்க. இப்ப அவங்களுடைய மகன் என்ன மாரியான விஷயங்கள் வந்து சேரும்? யார் செய்த பாவங்கள், யார் செய்த புண்ணியங்கள் அவருக்கு வந்து சேரும்?
முதல் பிறவியில் பாவம் செஞ்சிருந்தாங்க, அவருடைய வாரிசு புண்ணியத்தை செய்தார், புண்ணியத்தை செய்தார்.
ம். ம். அவங்களுடைய வாரிசு. ம்.
அவங்களுடைய வாரிசாக பிறக்கதை அந்த முதல்ல தவறு பண்ணார்ல, அவர் வந்து தான் பிறப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் தான் பலோடி இங்கே வந்து பிறக்கிறது.
ஆமா. ம்.
இது ஒரு பெரிய தியரி.
ம்.
இது காலங்கள் சாமுத்திர லட்சணம் அங்க சாஸ்திரத்தை வச்சு சொல்லக்கூடியது.
ம்.
அவங்கள தான் அந்த குழந்தைய பிறந்து அந்த கர்மங்களை அந்த பிறவிலே அழிச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா ரெண்டாவது ஆள் புண்ணியம் செய்தால அதுக்கு அடுத்த ஆட்கள் அந்த கர்ம காரியங்கள் தொடரக்கூடாதுங்கிறதுனால மூத்தவரே வந்து பிறந்து அது தர்ம தேவதையினுடைய பிரதிபலன்னா அந்த கர்ம வினைகள் அவரோட கழிச்சுக்கணும்.
ம். ம். ம்ஹ்ம். இப்ப ஒருத்தவங்கள இறக்கும் நேரத்த வச்சு அவங்களுக்கு வந்து மறுஜென்மம் இருக்குமா? இல்ல இருக்காதா? அப்படிங்கிறது கணிக்க முடியுமா?
ஆமாம், பண்ணலாம்.
அ எப்படி கணிக்க முடியும்? அவங்க இதுவரைக்கும் இத்தன ஜென்மங்கள் எடுத்துட்டாங்க.
ம்
இனிமே இனி அவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. இல்ல அவங்க இனிமே அடுத்த ஜென்மத்துல இந்த மாதிரியான உயிரினமா பிறப்பாங்க அப்படின்னு நம்மளால கணிக்க முடியுமா?
இப்போ அந்த இற ஒரு மனுஷன் இப்போ ஒரு டுவெல் டன் ஒரு லைலண்ட் கார் இருக்குது, ஒரு பென்ஸ் கார் இருக்குது.
ம். ம்.
இந்த காருக்கு ஒரு புக்கு கொடுத்துருக்கான், ஆர்சி புக்குன்னு, ரிஜிஸ்டர் புக்குன்னு கொடுத்துருக்கான்.
ம்.
அது இத்தனை பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அது வண்டி கண்டம்னு அவனே சொல்லிட்டான்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி நமக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு லக்கண லக்னத்தின் பலனாக அவங்களுக்கு இன்ன மாதம், இன்ன வருஷம், இன்ன தேதியில், இன்ன திதியில், இந்த நேரத்தில் இறந்துருக்காங்கிறத சொல்லிடலாம்.
ம். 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 ம்.
இது ஒரு இது ஒரு சாஸ்திரம் இருக்குது.
ஓகே.
பிரிச்ச சாஸ்திரத்துலேயும் அதே மாதிரி நம்ம மருத்துவ சாஸ்திரத்துலேயும் இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு தான் நாங்கள் சிலருக்கு மருத்துவம் பார்க்கும்போது இந்த இதை கேட்குறோம், அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ம். ம்.
அந்த முறைப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு பிறவி உண்டா இல்லையாங்கிறத அந்தந்த அந்த இறந்த லக்கணங்களை வச்சு சொல்லிக்கலாம்.
ம். ம். ஓகே.
மறுபிறவி உண்டு.
அதே மாதிரி இப்ப இந்த ஏழு ஜென்மமும் வந்து நம்ம வந்து மனித பிறவியா தான் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல ஐந்து உயிரின ஜீவன்களாவும் நம்ம பிறப்போமா?
மனிதனாக பிறந்தாச்சுன்னா ஏழு பிறவி இதுதான்.
ஏழு பிறவி மனிதர் தான்.
மாட்டை வெட்டினவனுக்கு மாடா ஏழு பிறவி பிறப்பான், ஆட்டை வெட்டினவனுக்கு ஆடா ஏழு பிறவி பிறப்பான்.
ஆ. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எந்தெந்த உயிர்களை ஜீவவதம் பண்ணானோ அவனுக்கு ஏழு பிறவி அதே இதில் பிறப்பான்.
ம்ஹ்ம்.
ஏழு பிறவி மனித பிறவி முடிஞ்சு எந்த உயிரை வதை செய்கிறானோ அந்த உயிரினங்களில் ஏழு பிறவிகள் அவனுக்கு உண்டு.
ம். ம். ஓ! சரி, இப்ப அ நம்ம அனுபவி நம்ம முன்னோர்களா இருக்கட்டும், நம்ம ப- பண்ற விஷயங்கள் வந்து பாவங்களா சேர்க்கிறது, இல்ல அத அனுபவிக்கிறது வேற. நீங்க மற்றவங்களுடைய பாவங்கள போக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான ஒரு தீர்வு சொல்லும்போது, உங்களுக்கு அதெல்லாம் பாதிப்படையுமா? இல்ல என்ன மாதிரியான விஷயங்கள நீங்க பாதிப்படைஞ்சிருக்கீங்க?
ஒரு ஆளுக்கு ஒரு கர்ம வினையில் தீர்க்கும்போது எங்களுக்கு அந்த பாவங்கள் வந்து சேரத்தான் செய்யும்.
ம்ஹ்ம்.
அதாவது முழு அளவு பாதிக்காட்டாலும் கொஞ்சம் பாதிக்கும். அதனுடைய பாதிப்பு இந்த கண்ணு நாலு தடவைக்கு மேலே ஆப்ரேஷன் பண்ணியாச்சு.
ம், ம். ம், ம்.
எங்களுக்கு எந்த கோச்சார பலன் வீக்னஸாக இருக்கோ அந்த பாட்டு தான் எங்களுக்கு பாதிக்கும்.
ம்.
அந்த அளவில் என்னுடைய கண் சந்திரன் வீக்னஸாக இருக்கனால கண் பாதிப்பு. இது வந்து யாராக இருந்தாலும் நாம் இல்லை, ஆதி சங்கராச்சாரியார்,
ம். ம்.
புட்டபர்த்தி சாய்பாபா, அவர் எங்கேயோ கோபுரத்து உச்சியில் இருக்கார்.
ம். ம்.
இப்போ வந்த அடியார்களுக்கெல்லாம் பாத தூசிக்கு கீழே இருக்கேன்.
ம், ம்.
அவரும் நானும் ஒத்து வர முடியாது. யாராக இருந்தாலும் ஆத்மாக்கள் வந்து யார் ஒருத்தருக்கு நன்மை விஷயங்களை செய்கிறாங்களோ அவங்களுடைய கர்ம வினைகள் நாங்கள் அனுபவிச்சுதான். ரமண மகரிஷி வந்து பல பேருக்கு பல நன்மைகளை செய்திருக்கிறாரு.
சக்தி.
அவருக்கு புற்றுநோய் வந்தது.
ம்.
யார் யார் பிறருக்கு பலனை எதிர்பார்க்காம உதவி செய்கிறாங்களோ அவங்களுடைய கர்ம வினைகளை நாங்கள் நாங்கன்னு இல்லை, யார் எங்களை மாதிரி இருக்காங்களோ அத்தனை பேரும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம். பொதுவா ஜோதிடர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்னு சொல்லுவாங்க.
நல்ல ஜோதிடர்களுக்கு இது உண்மை.
ம்.
இப்போ சமீபத்தில் வரும்போது நாங்கள் நாடி சோசியம் பார்த்தோம்னு ஒரு ஆள் சொன்னார்.
ம். ம்.
அதில் ஒரு ஆள் குலதெய்வம் உங்களுக்கு முருகன் தான் வருதுன்னாரு. நான் அந்த நாடி சோசியம் வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள ஒரு நம்பரை சொல்லுங்கள், நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு.
ம்.
என் குணம் அவருக்கு தெரியும், அதனால் அவர் வாழ்க்கையில் நீங்கள் விளையாண்ட வேண்டாம், விட்டுருங்க அப்படின்ட்டு.
ம்.
எந்த இடத்துலையும் முருகப்பெருமான் குலதெய்வம் யாருக்கும் கிடையாது.
ம்.
கோத்திர பரிபாலன தேவதைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவர் குல தொழிலுக்கு அவர் தேவதை,
ம்.
குடும்ப தேவதைகள் வந்து வேற.
பாவ புண்ணியங்கள் பத்தின நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி. தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.